எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? କେମିତି ଆଶା କୁଶଳ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரண்ட் போனதுக்கப்புறம் இங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவோம், அதுவும் இல்லாமல் எப்படி டே முழுக்க போகும் அப்படின்னு சொல்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். குட்டி பையனும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேட்டைகள்லாம் பண்ணியிருக்கான். அதுவும் இல்லாமல் வந்து ஒரு சிஸ்டரை வந்து சொல்லிகிட்டே இருந்தீங்க, வெயிட் லாஸ் பற்றி வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் போடுறேன். அதுக்கு வந்து ப்ராப்பராக வந்து போடணும். ஸோ அதனால் யாரும் நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக நான் வந்து அந்த வெயிட் லாஸ் வீடியோவை வந்து கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ளே நான் வந்து கொண்டுட்டு வந்துடுறேன். நாளைக்கு வந்து ஒரு பூஜை இருக்குது. மாமியார் வந்து எப்போவுமே இந்த கயிறு கட்டுவாங்க பார்த்தீங்களா, இந்த கையில் அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து புதுசாக கட்ட போகிறாங்க. ஸோ அப்படின்றதுனால அன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து நிறைய வேலைங்கள்லாம் இருக்கும். நான் வந்து நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல்லாக ஃபுல் வீடியோ வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதை மறக்காமல் நீங்கள் வந்து பாருங்கள், எப்படி பண்ணுறாங்க என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வளர்ன்னு பேச வேணாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் எனக்காக ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஃபுல்லாக வந்து கரண்ட் வந்து ஆஃப் ஆகிருக்கும். கரண்ட் இல்லாமல் இருக்கும்போது எப்படி எல்லாமே வந்து நாங்கள் இங்கே இருக்கிற மாதிரி இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு வெயில் வெயில் அதிகமாக இவ்வளோ நாள் வந்து ஒரு சரணாக்கா வரும்போது கூட வந்து மழை வந்திருக்கும் போது கூட கொஞ்சம் கூட ஹீட்டே ஆகாது. ரொம்ப ஹீட்டுன்னு சொல்கிறேன், கொஞ்சம் கூட குளிரே ஆகாது. ரொம்ப ஹீட்டாக அனல் அனலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த சீட்டு வீடு வந்து கீழேயே இருக்குது பாருங்கள். நான் கை வச்சானா கையே எட்டுற மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து ரொம்ப ஹீட் ஆகும், தூங்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஃபுல்லாக தரையில் படுத்துக்கிற மாதிரி இருந்தால் ஓகே, கொஞ்சம் நார்மலாக இருக்குது. பெட் மேலே படுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே அதுக்கும் இதுக்கும் ரொம்ப கிட்ட கிட்ட மாதிரி தான் இருக்கும். நீங்களே பாருங்கள், கேப் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் இப்போ வந்து குளிச்சு முடிச்சுட்டு வந்த உடனே கரண்ட் போயிடுச்சு. சொன்னாங்க பவர் கட் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ரெடி ஆக முடியல. வெறும் பொட்டு மட்டும் வச்சுட்டு கொஞ்சம் லிப்ஸ்டிக் மட்டும் வச்சுட்டு குங்குமம் மட்டும் வச்சுட்டேன். இப்போ வந்து என்னென்ன வேலை செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் வாங்க. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், மாமியார் வந்து கீரை வந்து பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இதை வந்து சொடை உடை சாகோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேர் கேட்கும்போதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? சொடை உடை சாகோ நல்லா இருக்குது. இதை நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஏன் இது ஃபுல்லாக காலியாக இருக்குது அப்படின்னா, இங்கே வந்து ரெண்டு இருக்குது ஓகேங்களா. ஒன்று வந்து குழந்த பிறந்தாலும் தீட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் இருக்கிற துணி மொத்தமாக நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா இந்த பீரோக்குள்ளே போட்டு அடைச்சிட்டேன். இடமே இல்லை. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தான் அடுக்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கச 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 கசன்னு இருக்குது. எல்லாத்தையும் இதில் அடிக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து என்னோடய உண்டியல் மினி பேங்க். ஸ்டிச்சிங் வர காசு எல்லாமே முதல் கொண்டு இதில் போட்டு வச்சுருக்கேன். அதுவும் இந்த இதை பாருங்களேன், சுத்தமாக முடியாது.
துணி டே இப்போ வந்து ஒரு இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ஒரு துணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து துவைச்சி போட்டிருக்கேன் பாருங்கள், அது அவ்வளோதான் வச்சுருக்கேன். என்ன அப்படின்னா உங்ககிட்ட நான் வந்து ஃப்ரண்ட் கேமராவில் சொல்கிறேன் இருங்க, என்ன எதுக்கு அந்த மாதிரி துணி எல்லாமே நாங்கள் வந்து மூட்டை கட்டி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து துணியெல்லாம் அந்த மாதிரி மூட்டை கட்டி வச்சுருக்கோம் அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கே தெரியும், முன்னாடியே நான் சொல்லியிருப்பேன், மாமனாரோட அண்ணனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ரொம்ப அவங்க வந்து ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி டி வீடியோவில் சொல்லக்கூடாது அந்த இதெல்லாமே அது எல்லாமே குடித்து ரொம்ப இப்போ வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து டாக்டர் வந்து ரெண்டு மாதம் டைம் கொடுத்துட்ருக்காங்க. அது ரொம்பவே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஏன் தான் தெரிஞ்சு தெரிஞ்சு தப்பு பண்ணுறாங்க. திருப்பி வந்து என்ன ஒரு பெரிய வலி அப்படின்னா, நம்ம மரணத்தை வந்து நமக்கு தெரியாமல் வரும்போது வர வராத நம்ம போயிட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு வந்து பெருசாக தெரியாது. நம்ம மரணத்தை வந்து ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கிட்டே போகிறோம். நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு இந்த ரெண்டு மாதம் தான் நம்ம உயிர் வாழ்கிறோம் அப்படின்னும் போது அவங்களோட மைண்ட் செட்டிங், அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்னு உண்மையாகவே என்னால் அதை இது பண்ணவே முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து ரெண்டு ரெண்டு மாதம்னு சொல்கிறத விட அவங்க வந்து இன்னுமே கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் அவங்க ஒரு வேளை சாப்பிட்டு தண்ணி இந்த மாதிரி குடித்தாங்கன்னா கூட ஒரு ரெண்டு மா ரெண்டு மாதத்துக்குள்ளே தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அங்கே போய் ஓ என்னோட அவங்க வந்து என் மாமியாரையும் மாமனாரையும் கூப்பிடல. நானும் எவ்வளவோ சொன்னேன், நீங்கள் போய் பாருங்கள், அவங்க கூப்பிடலன்னா பரவாயில்ல, என்ன தான் இருந்தாலும் இந்த நிலமையில நீங்கள் வந்து போய் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப தப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் மாமனார் மாமியார் வந்து இல்லை, இன்னும் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருக்காங்க. என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. இந்த டைம்லேயும் இவங்க வந்து இந்த மாதிரி கோவம் வச்சுக்கிட்டு வன்மத்தை இது பண்ணிக்கிட்டு இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கே தோணுது. ஒரு வேளை நீங்கள் பார்க்க முடியலன்னா நானாச்சும் போகிறேன் அப்படின்னா என் ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாரு, நீ அப்பா அம்மாவை எதிர்த்து அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும், நீ எல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொல்கிறாரு. என்ன பண்ணுறது, விடுங்க, விட்டு தள்ளிட்டேன் அப்படின்னா கம்முனாயிட்டேன். அதனால தான் இப்போ அவங்க இறந்து போனாலோ இல்லை வந்து குழந்த பிறந்தாலோ வீட்டில் வந்து எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி துவைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் முன்னாடியே நான் துவைச்சிட்டு எடுத்து பீரோக்குள்ளே வச்சிட்டேன். அதை தான் வந்து ரீசன். நான் உங்களுக்கு சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன், மறந்துட்டேன். அதனால் இந்த vlogல வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள், சாமிக்கு வந்து பூஜை எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. பேக் கேமராவில் காட்டுற பாருங்கள், கரண்ட்டே இல்லை இங்கே பார்த்தீங்களா, கரண்ட்டே இல்லை. நேற்று குழந்தைக்கு குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாங்க. பார்த்தா இன்னும் பே பேபி வந்து மூவிங் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களாம். அதனால் வா தண்ணி நல்லா குடிக்க சொல்லியிருக்காங்க. அதனால் இன்னுமே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. அதனால் நான் காலையே எழுந்திரிச்சு சீக்கிரமாக வந்து பூஜை பண்ணி முடிச்சுட்டேன். ஒரு வேளை இன்றைக்கி குழந்த பிறந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பூஜை கூட பண்ணக்கூடாதான், ஏழு நாள் எட்டு பதிமூணு நாள் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால் இருக்கிற சாமி பொருள் எல்லாமே எடுத்து உள்ளவே வச்சுட்டேன். இந்த மாதிரி தள்ளி தள்ளி இருந்துச்சு.
இன்றைக்கி எப்படி இருக்கு, இன்றைக்கி எப்படி சாமி ரூம் இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், மாமியார் சாப்பிட்றதுக்காக பன்னு. இது வந்து பத்து ரூபா. இது வந்து ஆயிலில் டீப் ஆயிலில் ஃப்ரை பண்ண மாதிரி தான் இருக்கும். இது நம்மளுக்கு ஹெல்த்தியில் நல்லா இருக்காது.
ବ୍ରତ ହବରେ ବ୍ରତ ଶାଳା ବୋହୂ ଆଉଛି ଆଉଛି।
ஆ அப்பா அயிலே ஆஹா.
ମୁଁ ସେଇଆକୁ ବୁଝିବାକୁ ଯାଇଥିଲି, ତା କରିକି କିଛି ନ ଖାଇକି ଯାଇଥିଲି, କାହିଁକିନା ମୁଁ ଫେରେ ମୋ ଯୋଗାଡ଼ ଯନ୍ତ୍ର କରିବି ନା ନାଇଁ? ଛେନା ଟିକେ ପଛକୁ ଯିବି ଆଣିବି, ସୁଜି ଫୁଜି ଆଣିକି ରଖିବି। ବ୍ରତ ଏଠି କରିବେ ଲୋକ କହନ୍ତି, ଏଠି ନୂଆ ବ୍ରତ ବେକା ଗାଁକୁ ଆଇଛି।
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்களாம். அப்போது நாளைக்கு வந்து நானா நாளைக்கு வந்து எங்களுக்கு ஒரு விரதம் இருக்குது.
ପାରୁଟି ଖାଇବୁ।
அதை வந்து செய்யணுன்றதுக்காக அவங்க ஒரு வேளை குழந்த பிறந்துச்சுன்னா அதை செய்ய முடியாது. பட் வந்து இப்போ வந்துட்டாங்க அப்படி அப்படின்றதால இப்போ வந்து செய்கிறோம். யார் கத்துறாங்களே, அதான் இங்கே பாருங்க, மிளகா செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டுருக்கு. கீரை இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் செடி எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இன்னொரு செடி வந்து நாங்கள் நட்டு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இது வந்து நட்டு வச்சுருக்கோம். பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வெயில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வெயில் அடிக்குதுன்ட்டு. சுத்தமாக முடியல எங்களால், வீட்டுக்குள்ளேயே இருக்க முடிய மாட்டேங்குது. ஐயப்பா, இன்னைக்கு ஃபுல்லாகவே பவர் கட் தான். மாதிரி வெயிலில் உட்காந்து தான் இன்னைக்கு நாளை வந்து கழிக்கணும். இன்னும் துணி வேறு காய போடணும். துணி காய போட்டுட்டோம் அப்படின்னா அது ஒரு வேலை முடிஞ்சிடும். சமைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், சமைக்கிறதே பெரிய டாஸ்க்காக இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து வீடு ஃபுல்லாக வந்து தொடச்சி எல்லாமே க்ளீன் பண்ணணும். கரண்ட் வராமல் போயிடுச்சுன்னா எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரியல. மாமியார் வந்து சாப்பிட்றதுக்காக ரெடி பண்ணிட்டுருக்காங்க. தோசை மாவு ஊற்றுறேன். வீட்டு முன்ன வரைக்கும் அந்த வாசல் வரைக்கும் வந்து வெயில் போகுது. அங்கே பாருங்களேன், வெயில் வரைக்கும் போகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்சம் நிழலாக இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ வந்து ரொம்ப வந்து வெயில் அதிகமாக இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே அனல் அடிக்குது. இங்கேயாச்சும் இந்த புது வீட்டுக்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் உட்காந்தாச்சும் கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த சீட்டோட இடம் பாருங்கள், உடஞ்சி போயிருக்கு அந்த மூங்கில். அதை மாற்றலைன்னா யார் மண்டை மேலே விழும்னு தெரியல. இன்னும் மாற்றாமல் இருக்காங்க. பயமாக இருக்குது பார்க்கவே. சீட்டெல்லாம் கொஞ்சம் வெயிட் இல்லைங்களா, அதனால தான். ஓகே, நம்ம வந்து சமைக்கும்போது பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அடுப்பு பற்ற வைக்கிறோம். மாடை வந்து படுத்துட்டு இருக்காங்க. எப்படி வெயில் அடிக்குதுன்னு பாருங்கள். துணியெல்லாம் துவைச்சது எல்லாமே காய போட்டுட்டேன். இப்போ வந்து மாமியார் வந்து அடுப்பு பற்ற வைக்கிறாங்க. எனக்கு அந்த வைக்கோலில் வந்து இங்கே இருக்குது பார்த்தீங்களா வைக்கோல், அதில் வச்சு எனக்கு பற்ற வைக்க தெரியாது. அதனால் மாமியார் எப்போவுமே வந்து பற்ற வச்சு கொடுத்துருவாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது. மாமா பண்ணி கொடுத்த ஐடியா செம்மையாக இருக்குது. உண்மையாகவே அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே நடந்து போகிறதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து இது ஃபுல்லாக வந்து கால் எல்லாமே வந்து வழுக்கும். இப்போ வந்து ஃபுல்லாக நீட்டாக இருக்குது, மேலே ஏறுறதுக்கும் சரி. இப்போ வந்து தேங்காய் இலை இருக்குது பார்த்தீங்களா, தென்னை ஓலை ம இது அதை என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. இங்கே வந்து நொடிய பத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்க, இப்போ வந்து பற்ற வைக்கிறாங்க மாமியார். எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு கல்யாணம் இருக்குது, அதில் வந்து பீப்பி ஊதிட்டு இருக்காங்க. வந்து மாமியார் வந்து தென்னை ஓலை இருக்குது பார்த்தீங்களா, அதை இலை எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. யார்கிட்டயும் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. அதில் பற்ற வைக்க முடியல அவங்களாலையும். நாஹிவா
ହୁଁ
ஜோலுନି ଆଉ
ଜଳୁଛି, ପବନଟା ମାଇଲା ତ।
பாருங்க, பற்ற வச்சுட்டாங்க.
ଫେର ଏଥର ହାଟକୁ କିଏ ଗଲେ ଯାଇକିରି ଫେର
ସେଇଟା ସଜାଡ଼ି ହେବନି ମମି ସେ ଲାଇଟର୍?
ଭାଙ୍ଗିଗଲାଣି ସେ। ଆଉ ଭାଙ୍ଗିଲା କେମିତି ସେ?
ମୁଁ ବି ଜାଣିନି।
ନୂଆଟେ ସେ ଭାଙ୍ଗିଲେ କେମିତି ଦେଖିଲ?
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி உடஞ்சி போயிருக்கு லைட்டர். இது
ଲାଇଟ୍ ଗୁଡ଼ା କ'ଣ
ଏଇଟା ଭଲ ପଡ଼ୁନି ନୁହଁ ମମି, ଏଇଟା ଭଲ ପଡ଼ୁନି,
ଆଁ ଭାଙ୍ଗିଗଲା କ'ଣ? ନେଇଗଲେ ଏଥର ହାଟକୁ ଗଲେ ଦେଖେଇବେ, ଯଦି ଦେଖେଇବେ, ଯଦି ହେଲା ହେଲା, ନହେଲେ ନାହିଁ।
ସଜାଡ଼ି ଦେଲେ ହବନ।
ମୋତେ ହେଲା ଭଳିଆ ଲାଗୁନି। ଯଦି ସେ ଉପରଟାକୁ ଖାଲି ପକେଇ ଦେଇ ହବ ତାହେଲେ ପକେଇବ, ନହେଲେ ମୁଁ ଜାଣିଛି ଭାଙ୍ଗିଯାଏ। ତାକୁ ସେ ଘରୁ ଏଇଠି ଲାଇଟରଟା ପାଇଲିନି, ତା ଘରୁ ଯାଇକିରି ଆଣିକି ରହିଲା ବେଳକୁ ମା ଚୁଲି ଲଗେଇବା ଗଲା ବେଳକୁ ତାଙ୍କ ମୁଣ୍ଡ ନାହିଁ।
ହୁଁ
ଇଏ କ'ଣ ନୂଆଟେ ଆଣିଥିଲା ତିରିଶ ହଜାର
ତିରିଶ ହଜାର ଟଙ୍କା ନେଲା, ତିରିଶ ଟଙ୍କା ନେଲା ଟି। அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க வெற்றிகரமாக.
ଲାଇଟରଟା ଯଦି ତିରିଶ ହଜାର ଦେଇ ଆଣିବ, ଆଉ ଖୁସି ରହିବଟି।
இங்கே பாருங்களேன் எப்படி அனல் அடிக்குதுன்னு சொல்லிட்டு. அதுவும் அப்போ பாருங்களேன், அங்கே வந்து ஒரு கொடி மாட்டி வச்சிருக்காரு வீட்டுக்கு மேலே. எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது, என்ன இது இப்படி பண்ணி வச்சுருக்காங்கன்னு கேட்டால், இது வந்து சாமியோட துணி, அதை வந்து இந்த மாதிரி ஃப்ளாக் மாதிரி பண்ணி விட்டுருக்காரு. இங்கே பாருங்களேன், தெரியுதுங்களா?
ஓகே, பற்ற வச்சிட்டாங்க. இப்போ வந்து கீரை வந்து பொரியல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கீரை பொரியல் பண்ணணும். கரண்ட் வேறு போயிடுச்சு, இன்னும் வராமல் இருக்குது. ம் இப்போ தான் குட்டி பையனோட போய் அவனுக்காக தண்ணி வாங்கிட்டு வந்து குட்டி பையனோட அவங்க வீட்டுக்கு போயிட்டு. வெயில் சரியான வெயில் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே தாங்கவே முடிய மாட்டேங்குது. நான் சொன்னேன், நம்ம வீட்டில் ஃபேன் இல்லைடா தங்கம், உங்கள் வீட்டில் இன்வெர்டர் இருக்குது, நீ அங்கே இருறான்னா பரவாயில்ல நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கான். ஓகே, ஆ அங்கே எப்படி உட்காந்துருக்கான்ட்டு.
କିଏ ବଞ୍ଚେଇବ? କୁମ୍ଭୀର ତତେ ବଞ୍ଚେଇ ଦବ ନା ପାଟିରେ ପକେଇ ଗିଳି ଦବ?
ஆ தண்ணி பார்த்தா தண்ணி மட்டும் வேணும்னு சொல்கிறது, சாப்பாடு மட்டும் சாப்பிடாத. ஐயோ குடி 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 பி. ஆ இந்தா போதுமா? இன்னும் வேணுமா? விழுந்துட போகிற. போதும். ஆ okay done. மாமியார் வந்து தலைக்கு தலசி விட்டுருக்காங்க. ஏட்டி கேப் போசணும், இங்கே வந்து உட்காருவா.
କ'ଣ ଗନ୍ଧ ଛାଡୁଛି ତତେ?
வா ஒட்டியா முன்னாடியே வந்து தள்ளி விடுறான் ஃப்ரெண்ட்ஸ். மாமியார் தலை
ସେଇଠି କ'ଣ ପାଣି ନାଳ ରଖିବ ଆସିକି? କାହିଁକି?
சாப்பாடெல்லாம் முடிச்சிட்டான். வெறும் கீரை பொரியல் மட்டும் தான் செய்யணும். பார்க்கலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீரை பொரியல் வந்து பண்ணி முடிச்சாச்சு. அவ்வளோதான், கீரை பொரியல் முடிஞ்சிச்சு. கரண்ட் வேறு இல்லாமல் இருக்கிறதுனால ரொம்ப பிளாக்காக தெரியுது. இது வந்து இது தண்ணி, இது வந்து தண்ணி சாப்பாடு. என் ஃபோனில் ரொம்ப லோ பேட்ரி இருக்கிறதுனால டார்ச் கூட ஒர்க் ஆக மாட்டேங்குது. இது வந்து சுடு சாப்பாடு. அவ்வளோதான், இன்றைக்கி சமையல் முடிஞ்சிடுச்சு. குட்டி பையன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால என்னால் சுத்தமாக முடியல. பையனுக்கும் வந்து வேர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விசிறியை எடுத்துகிட்டு வர சொன்னேன். அவனே வந்து அவ்வளோ அழகாக இங்கே பாருங்களேன், காற்று நல்லாவே வருது பார்த்தீங்களா? வெயில் வரல, வெ வெயில் அதிகமாக இருந்தும் நம்மளால் இது பண்ண முடியலன்னா இங்கே பாருங்கள், குட்டி பையனோட மூஞ்சி பாருங்களேன். அடுத்தானே அவனை வந்து கொஞ்சம் நான் வந்து விசிறி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், குட்டி பையன் வந்து தண்ணி சாப்பாடு சாப்பிட்றான்.
ଆଳୁ ଖାଇବ। ଆଉ ଆଳୁ, ଆଉ ଆଳୁ।
ஐயோ, சாப்பிடும்போதே வந்து அவனுக்கு தலையில் ஏறிடுச்சு. கோணா அவன் வீடியோ பண்ணுறானா. ஹாய்க்கா. நீ எனக்கு ஃபோன் கொடுக்கல, நான் இதுக்கு ஹாய் சொல்கிறோம். இல்லது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் கரண்ட் வந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மணி ஆயிடுச்சு வர்றதுக்குள்ளேயே. இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். கீரை ஒரு பொரியல், அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு, தக்காளி தொக்கு செஞ்சுருந்தேன் நேற்று, அது கொஞ்சம் இருந்துச்சு, அதுவே சாப்பிட்டுக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் தக்காளி தொக்கு, அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சாப்பிட போகிறேன். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். எனக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே பாய் எல்லாருக்கும். Thank you so much. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி.